இது வள்ளுவரால் போடப்பட்ட ஒரு நூல். ஆனால் எத்தனை பேர் ஏற்றுக்கிறாங்க, படிக்கிறாங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க. வள்ளுவர் பஞ்சரத்ன நூல், வள்ளுவர் கற்பநூல் திரட்டு, வள்ளுவர் நவநாத திறவுகோல், வள்ளுவர் ஞான வெட்டி, இந்த நூலெல்லாம் நம்ம படிக்கிறது இல்லை. ஏன்னா இது வள்ளுவர் எழுதலைன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதில் எவ்வளவோ நிறைய மருத்துவ நூல்கள்லாம் நமக்கு மருத்துவ விஷயங்களை சொல்கிறாங்க. வள்ளுவர் காயகல்பங்களை பற்றி குறிக்கிறாரு, வேதியியலை கொடுக்குறாரு, ரசவாதங்களை சொல்கிறாரு, நிறைய மருந்துகளை இதில் இருந்து கொடுக்குறாங்க நமக்கு. வள்ளுவரால் சொல்லப்பட்டது தான், நிச்சயமாக வள்ளுவரால் சொல்லப்பட்டது தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ஐயா, இது வள்ளுவரால் போடப்பட்ட
ஏன்னா அவரே சொல்கிறாரு.
ஏன்னா திருக்குறள்னா நம்ம ரெண்டு எழுத்து ரெண்டு வரிகளோட நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம், அது ஆமாம், அதை ஆமாங்க.
இந்த புத்தகம் வந்து நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு.
இல்லை, வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, இதே நூலில் இங்கே பாட்டு வருது, அவர் என்ன சொல்கிறாரு, ஈரடி வேதம் சொன்னேன் அது போதும் உலகம் இருக்கும் அறிவுள்ளோருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே குறிப்பு கொடுக்குறாரு. ஈரடி வேதம்னா திருக்குறளை சொல்கிறாரு. அப்போ இவர் இந்த நூலில் திருக்குறளை பற்றி சொல்கிறாரு, நான் ஈரடி வேதம் கொடுத்துருக்கேன், அது போதும் உலகம் இருக்கும் அறிவுள்ளோருக்கும் அப்படின்னா அரசாட்சி அதன்படி நடத்திக்கும். ஆனால் மருந்து சம்பந்தமான விஷயமெல்லாம் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஒரு மனிதன் யோகா நிலைக்கு ஏறுறதுக்கு, ஞானத்தை அடையிறதுக்கு வழியெல்லாம் இதில் கொடுத்துருக்கேன்னு சொல்லி தான் இதை நூலை பஞ்சரத்தனு சொல்கிறது. சித்த வைத்தியர்கள் இதை ரொம்ப மதிக்கிறோம் நாங்கள். அதெல்லாம் மக்கள் ஆனால் இதை படிக்க தெரியல அவங்களுக்கு. அணு ஆராய்ச்சி பற்றிலாம் இதில் கொடுத்துருக்காரு, நான் ஆய்வு பண்ணியிருக்கேன். குறுக்கெடுத்து ஓட்டம் கூட்டங்களை கலைக்க படிகிறன வெடிக்க பாறையை பிளக்கும் பறக்கு வெகு தூரம் பருவதங்கள் எல்லாம் அரக்கது போல் கட்டும் அரக்கது போல் கட்டும் 64 சிறக்கது காட்டும் சீரியவாய் பொத்தும் உறக்கமது கொள்ளும் உணரும் சரக்கல்ல ராஜாங்கமாகும் நாடெல்லாம் அடக்கும் தேசங்கள் போகும் சில நாடுகள் போகும். அணுகுண்டை பற்றி பாடுறாரு. இந்த பாட்டை எத்தனை பேருக்கு தெரியும்? அணுகுண்டு எவன் வச்சிருக்கானோ அவன் தான் ராஜாங்கம். அப்ப சீரியவாய் பொத்தும் ஈரான அவன் மிரட்டுறான் அமெரிக்கா. அப்ப எப்படிப்பட்டது அணுவை பத்தி பாடுறாரு வள்ளுவர் பாடுறாரு. இந்த பாட்டை வள்ளுவர் எழுதுறேன்னு பல பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, நான் நம்புறேன். பஞ்சரத்னத்துல அவ்வளோ அருமையா பாடுறாரு. ஈரடி வேதம் போதுண்டா அவங்களுக்கு திருக்குறள், அதை வச்சு அரசாட்சி பட சொல்றாரு. மருத்துவ ரகசியங்கள் அவ்வளோ இருக்குது இதில். நான் எவ்வளோ மருத்துவ இதுல இருந்து செஞ்சிருக்கேன் இன்னைக்கு. அதனால மக்கள் வந்து இதெல்லாம் பயன்படுத்திக்கணும், படிக்கணும்.